J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பேச எடுத்துக்கிட்டது வந்து atopy அண்ட் பிராங்கியல் asthma. அதாவது இது ரெண்டுமே வந்து மோஸ்ட்லி கோரிலேட்டடாக இருக்கலாங்க. அப்படி இல்லைன்னா எண்பது பர்சன்ட்ல வந்து கோரிலேட்டடாக இருந்தாலுமே சில இருபது பர்சன்ட்ல வந்து asthma ஹிஸ்ட்ரி ஃபேமிலியில், அதாவது நம்ம குடும்ப வம்சாவளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குடும்பத்தில் வந்து யாருக்குமே asthma இல்லாமலே முத முதல்ல வந்து குழந்தைக்கு இதுல என்ன கஷ்டம்னா பிறந்த குழந்தையில இருந்து இரண்டாவது வாரத்திலேயே வந்து இந்த இது வந்து இதாகும். இது வந்து மூணு ஃபேஸா சொல்லுவாங்கங்க. நியோனேட்டல் ஃபேஸ், அடுத்து இன்ஃபன்ட் ஃபேஸ், அடுத்து வந்து அடல்ட் ஃபேஸ்ன்ற மாதிரி. பிறந்து ரெண்டு வாரத்திலேயே கூட குழந்தைகளுக்கு வந்து, ஏன்னா ரெண்டு வாரத்துல வந்து எந்த குழந்தையும் வெளியில போய் விளையாட போறதில்ல, எந்த இதுவும் பட போறதில்ல. நம்ம யூஸ் பண்றது வேணா சோப்பு வேணா சொல்லலாம், மற்றபடி எதுவுமே வந்து குழந்தைய நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக எந்த ஒரு என்வாயர்மெண்ட் எதுவும் படாது. ஸோ இது வந்து இன்பார்ன் எண்டோஜீனஸ் ஃபர்ஸ்ட்லேயே வந்து நம்ம குழந்தையோடைய இம்யூனிட்டியில வந்து சில மாற்றங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அந்த ஏட்டோப்பின்னு சொல்லுவோம், அதாவது அலர்ஜிக் இது அந்த மாதிரி வர்றது வந்து முதல்ல வந்து சீக்கில் தாங்க வரும். கன்னம், அடுத்து நெட்டி, அதுக்கப்புறம் வந்து கைகளில் வரும். சின்ன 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 அது குருணை மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன இதுவாக முதல்ல வரும். அப்புறம் வந்து செவந்து போகும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து சொரிய கூட அப்போ தெரியாது, இப்படி தேய்க்க கூட தெரியாது. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளை மாசக்கணக்குன்னா கண்டிப்பாக வந்து காலை தேய்க்கும், கையை தேய்க்கும். பட் வீக்ஸ் கணக்காக இருக்க பிள்ளைக்கு வந்து ஆழ மட்டும்தான் தெரியும். ஸோ தொடர்ந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன அழுதுகிட்டே இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து இந்த மாதிரி முகத்துல எல்லாம் வந்து சின்ன சின்ன புள்ளிகளா இருக்குது அப்படின்னா majority may go in for atopy. அந்த மாதிரி வர்ற குழந்தைங்களுக்கு வந்து மெயினா வந்து நம்ம வேற எந்த இதுவுமே எக்ஸ்டர்னலா ரொம்ப அவாய்ட் பண்ணணுங்க. எந்த சோப்பு யூஸ் பண்றது, என்ன கோகோனட் ஆயில் வந்து வச்சுக்கிடலாம், மற்றபடி வேற எந்த இதுவுமே ரொம்ப தடவாதீங்க. அந்த பெட் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலித்தீன், சொபஸ்டிகேட்டட் அந்த மாதிரி வந்து விதவிதமான பெட்டு, விதவிதமான கவரு, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு பியோர் காட்டன், அது வந்து வேஸ்ட் துணியா இருக்கலாம், இல்லைன்னா மதரோட சாரியா கூட இருக்கலாம். பியோர் காட்டன் நீங்க என்னன்னாலும் வச்சுக்கோங்க, உங்க பெட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு, ஆனா குழந்தைய வந்து மேல படுக்கிறது வந்து கண்டிப்பா வந்து அந்த தாயோட ஒரு காட்டன் சாரி இல்லைன்னா வேஷ்டி, சுத்தமான பியூர் காட்டனா இருக்கணும். அதை தான் இது பண்ணி அது மேல வந்து குழந்தைய வந்து படுக்க வைங்க. அதே மாதிரி நிறைய வந்து அந்த பேம்பர்ஸு, டயப்பர் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணாம ஒரு இப்போ வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நாமளே வந்து துணி வந்து ரெடி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுவே கூட விற்கிது, அந்த மாதிரி வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மினிமலாக வந்து குழந்தைக்கு வந்து கிளாத் வந்து இது பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ரொம்ப ஒரு லூஸ் ஃபிட்டிங் பியூர் காட்டன், ரொம்ப ஈஸியாக இங்கே மட்டும் நாட் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து வாங்கிக்கோங்க. இது எல்லா குழந்தைக்கும் கிடையாதுங்க, ஒன்லி ஏட்டோப்பின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டா பிறந்த இரண்டாவது வாரத்திலே குழந்தைங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கிற குழந்தைகளை மட்டும்தான் இப்போ நம்ம பேசுகிறோம், சரியா? இது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் இது கிடையாது, அது ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் தான் அந்த மாதிரி இருக்கும், சரியா? ஒரு point four to two percent அந்த மாதிரி மக்களுக்கு தான் இது வரும். ஆனால் இந்த மக்களோட ஃபேமிலி ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எண்பது பேருக்கு எங்கேயாவது ஒரு கிளையில அம்மா, அம்மா பெத்த பாட்டி தாத்தா, அப்பா, அப்பா பெத்த பாட்டி தாத்தா, இல்லைன்னா அவங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, மாமா, சித்தி, சித்தப்பா, அத்தை, அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நபருக்கு வந்து ஒரு ஆஸ்துமேட்டிக் ஹிஸ்ட்ரி இருக்குங்க. asthma சொல்லுவாங்க இல்லையா, வீசிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமலும் வந்து இருபது பர்சன்ட் வந்து குழந்தைகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு வந்தவுடனே நீங்கள் எதை எதையோ நினச்சி வந்து வருத்தப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். இது நாளடைவில் வளர வளர விட்டு கொடுத்துரும். மூணு விதமாக இது ப்ரெசென்ட் ஆகுங்க. ஒன்று, அஞ்சு வயசு அப்போ கம்ப்ளீட்டாக விட்டுடும், அதுக்கப்புறம் வரவே வராது. இல்லை திருப்பி வந்து அஞ்சு வயசுக்கு மேலே இது பண்ணிட்டு நாற்பது வயசுல வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரலாம். இல்லை விட்டு விட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். அது வந்து அந்த குழந்தையோடைய நோய் எதிர்ப்பு சக்தி நீங்கள் எந்த அளவுக்கு எந்த மாதிரி அந்த குழந்தையோட என்வாயர்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. இதில் வந்து environment plays a main role. இதில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுத்தமான என்வாயர்மெண்ட் இருக்கணும், டஸ்ட்டே இல்லாமல் இருக்கணும். அடுத்து வந்து அந்த பிளான்ட் அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளான்ட்டு, பிளான்ட்ல இருக்க ஃப்ளவர், ஃப்ளவரில் இருக்க போலன் கிரெயின்ஸ், இது எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து அக்ரவேட் பண்ணி விடும், அதிகப்படுத்தும். ஒரு நல்ல ஒரு வேகமான காற்று வருது, அந்த காற்று வந்து அப்படியே அந்த போலன் கிரெயின்ஸ் வந்து அதில் அப்படியே இதாகுதுன்னா அதை ஸ்மெல் பண்ணாலே இவங்களுக்கு எல்லாமே வந்து அலர்ஜி ஆன மாதிரி ஆகும். ஸோ இது எல்லாம் ஏன் சிலருக்கு மட்டும் இருக்குதுன்னா அவங்களுடைய இம்யூனிட்டி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரெசென்ட் ஆகும், அதனால அவங்களுக்கு வரும் அந்த மாதிரி. ஸோ இது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் வந்து இது கிடையாது. ஒன்லி ஃபியூ பர்சன்டேஜ் ஆஃப் குழந்தைங்க யாருக்கு வந்து ஏட்டோபின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டாவது வாரத்திலே ஸ்கின்ல ப்ராப்ளம் வர்றவங்களுக்கு, இல்லை சிலருக்கு ரெண்டாவது மாசத்துல வரலாம். ஆனா பிறந்த கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா they have to be labelled as atopy. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து நம்ம எக்ஸ்டர்னலா எந்த ஒரு இதுவுமே பாதிப்பு வராது. ஸோ அது வந்து இன்பார்ன் எண்டோஜினஸாக தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து atopy. இதுல வந்து ரீட்ரோஸ்பெக்டிவா தான் நம்ம வந்து ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்பொழுது அவங்க ஃபேமிலி ஹிஸ்டரியில வந்து asthma இருக்க வாய்ப்புகள் இருக்கு, அது இல்லாமலும் இருக்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கேர் எடுத்து அந்த என்வாயர்மெண்ட் வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கிடணும். அவங்க யூஸ் பண்ற கிளாத் எல்லாம் ரொம்ப ரெகுலரா வந்து மைல்டு டிட்டர்ஜென்ட் இல்லைன்னா வார்ம் வாட்டர்ல மட்டும் முக்கி எடுத்து காய போட்டு இது பண்ணாலே போதும். நீங்க வந்து டிட்டர்ஜென்ட்டே ரொம்ப யூஸ் பண்ணாம நல்லா வார்ம் வாட்டர்ல கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அது நல்லா பிழிஞ்சு நல்லா வெயில்ல காய போட்டு எடுத்து மடிச்சு வச்சா கூட போதும். அந்த மாதிரி இது பியூர் காட்டனா யூஸ் பண்ற மாதிரி இந்த பாலித்தீன், பாலிஎஸ்டர் அந்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் பெட்டெல்லாம் வந்து கொஞ்சம் விதவிதமா இருக்கும் பாத்தீங்களா, குழந்தைய அப்படி கையில ஏந்தி போறதுக்குன்னே பெட்டு, அந்த ஹூடு அதெல்லாம் இருக்கும். அது எல்லாம் வச்சுக்கோங்க. பட் எல்லா இதுலேயும் மேலே வந்து வாயில் துணி ஒன்று சாரியா இருக்கலாம், இல்லைன்னா வேஷ்டியா இருக்கலாம். அந்த மாதிரி வச்சு அதை மேலே வச்சு அந்த குழந்தைய வந்து இது பண்ணுங்க. முடிஞ்ச அளவு ரெண்டு பேரை தவிர வேற யாருமே வந்து குழந்தைய வந்து தொடாதீங்க. மதர், மதரோட மதர், இல்லைன்னா ஃபா ஃபாதரோட மதர், இல்லை மதரும் ஃபாதர் மட்டும். அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பேர் தாங்க அந்த குழந்தைய ஒன் இயர் வரலும் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அதுவே கூட சில நேரங்களில் வந்து அக்ரவேட் பண்ணி விட்டுடும். ஸோ குழந்தைய வந்து மினிமல் ஹேண்ட்லிங் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க, மினிமல் ஹேண்டிலிங். அடுத்து வந்து வெளியே எந்த ஒரு டயட்டு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியுமே வந்து அது அவங்களுக்கு சேருதான்னு பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ் கூட அவங்களுக்கு வந்து அலர்ஜியாக வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புன்றதை நீங்கள் நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வந்து அலர்ஜி ஆகாது. ஸோ என்னது வந்து அந்த குழந்தைக்கு சேருதுங்கிறத முதல்ல எது கொடுத்தாலுமே கொஞ்சமாக கொடுத்துட்டு அது சேருதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே இது பண்ணுங்க. முதல்ல இப்போ வந்து எல்லா டீச்சிங் படி எப்படின்னா ஆறு மாசம் வரல அம்மாவோட பால் மட்டுமே போதுங்கிறாங்க. என்னோட இது வந்து நாலு மாசம் முடிஞ்சாலே வந்து நீங்க சப்ளிமெண்ட் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. பட் டிஃபர்ஸ், அது வந்து உங்களுடைய குழந்தை இதை பொறுத்து நீங்க பிளான் பண்ணிக்கோங்க, சரியா? ஆனா எது ஆரம்பிச்சாலுமே அந்த உணவு அதுல வந்து மெயினா வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ்ங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து பால் தான் அடுத்து சேர்ப்போம். அந்த இது வந்து சேருதாங்கிறது வந்து ரொம்ப நல்லா இது பண்ணிக்கோங்க, சரியா?
இல்லை நீங்கள் டைரெக்டாக வந்து சாதம் நல்லா மசிச்சு அதோட பருப்பு போட்டு நெய் போட்டு அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அலர்ஜி ஆகும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கேர் எடுத்துக்கோங்க. அதை முதலே வந்து இது பண்ணிக்கோங்க, ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு அது சேருதா சேரலையாங்கிறத வந்து நீங்களே பார்த்துட்டு பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பால் மட்டும்தான் டயட் கிடையாதுங்க. அடுத்து வந்து நம்ம கஞ்சி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, ராகி கஞ்சி, அதுவுமே ரொம்ப நல்லா கொடுக்கலாம். ராகி கஞ்சி, சத்துணவு மாவு இருக்குது, அதை வாங்கி கருப்பட்டி போட்டு கஞ்சி மாதிரி கொடுத்து அதில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே நல்லா சேர்க்க ஆரம்பிங்க. நெய் சேர சேர அதோடைய பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் நெய் வந்து சேர்த்திங்கனாலே ரொம்ப நல்லா இதாகும். எல்லா இதுவுமே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது கொஞ்சோண்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதை சேர்ந்துக்கிடுச்சுன்னா ரொம்பவே நல்லது. இவங்களுக்கு மெயினாக வந்து நீ என்வாயர்மெண்ட் தாங்க. அவங்களுடைய சுற்றுப்புறம் வந்து எந்த நேரமும் சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டஸ்ட் இருந்தாலுமே இவங்க அலர்ஜி ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வெயில் அடிக்கிற நேரங்களில் வந்து மரத்து நிழலில் வந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் குழந்தைய வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு வந்து பியூர் ஆக்சிஜன் அப்போ கிடைக்கும். ஸோ வேப்ப மரத்து நிழல் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. ஆனால் இப்போல்லாம் வந்து வேப்ப மரம் அதோட நிழலெல்லாம் தேடி போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப க குறைவு. எல்லாருமே வந்து ஃப்ளாட் சிஸ்டம் பதினெட்டு மாடி இருபது மாடி இருக்கிற ஃப்ளாட்டில் தான் வாழ்கிறீங்க. ஸோ பாசிபிலிட்டி இருந்தால் அதை வந்து பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப நல்லது. ட்ரெஸ்ஸு வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இங்கே கேர் எடுத்து செலக்ட் பண்ணுங்கள். பார்த்து பார்த்து பியூர் காட்டனாக நல்ல ஒரு லூஸ் ஃபிட்டிங் ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அப்படி நீங்கள் வந்து சொஃபஸ்டிகேட்டட் ரொம்ப ஜிகு ஜிகா ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் போட்டு உடனே வந்து மற்றதுக்கு மாற்றிக்கோங்க. இந்த ட்ரெஸ்ஸு, சோப்பு யூஸ் பண்ணுறது, அப்புறம் பெட்டு யூஸ் பண்ணுறது, இந்த மூணுக்குமே வந்து கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். எது குழந்தைக்கு ஒத்துக்குதோ அதை வந்து நீங்களே ஸ்டடி பண்ணி அதை தான் வந்து யூஸ் பண்ணணும். அதுவும் வந்து அசோசியேட்டட் பிராங்கியல் asthma ஹிஸ்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். அது asthma இல்லாமலே வருதுன்னா அது டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் இதுதான் வரும். அப்படி இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இது பண்ணிங்க. ஸோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து பிளான் பண்ணுங்க. ஏட்டோபியோட வந்து ரொம்ப ஒபீஸாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இன்டர்ட்ரைவ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் சப்பியாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் குழந்தைங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் உணவுலையும் கவனம் செலுத்தணும். உணவு வந்து எந்த உணவு சேருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். அவங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸு, என்வாயர்மெண்ட்டு எதுவுமே வந்து அவங்க வந்து படிப்படியாக வந்து அவங்க உடம்ப வந்து பார்த்துக்கிற மாதிரி அவங்கள எஜுகேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டஸ்ட்டு ஃப்ரீ, டஸ்ட் இருந்தாலே அவங்களுக்கு வந்து சில நேரங்களில் இதாகும். மெயினாக வந்து அந்த போலன் கிரெயின்ஸ் சொன்னீங்களே, அடுத்து வந்து ஹே வைக்கோல் இருக்கு இல்லையா, வைக்கோல் தூசி, அதுக்கப்புறம் வந்து இந்த சிமெண்ட் தூசி, இந்த பழைய கட்டட இடிபாடுலாம் இருக்கு இல்லையா, அந்த தூசிலாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடங்கள் அந்த குழந்தைய வந்து முடிஞ்ச அளவு எக்ஸ்போஸ் ஆகாமல் கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து என்வாயர்மெண்ட்னு சொன்னது. சுற்றுப்புறத்தில் வந்து அந்த குழந்தைய வந்து பாதிக்காத ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி தரணும். டஸ்ட் இல்லாமல் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க உடனடியாக அந்த குழந்தைய வந்து நீங்கள் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டு வேற இடத்துல வந்து இது பண்ணுற மாதிரி இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து இது பண்ணிங்கனாலே ஓரளவு இதாகும். சில குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசுல எல்லாமே விட்டு கொடுத்து அதுக்கப்புறம் நார்மலான மாதிரி ஆவாங்க. சில குழந்தைகள் வந்து ஐந்து வயது கடந்தும் கூட சில நேரங்களில் வந்து அடல்ட் ஃபேஸ்க்கு போன மாதிரி போயிடுவாங்க. அப்படி போனாங்கன்னா கண்டினியூஸாக they will be having for forty years வரலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எது பண்ணுனா குறையுது, எது பண்ணுனா அக்ரவேட் ஆகிற ஃபேக்டர்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதை கம்ப்ளீட்டாக அவங்க வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி அதே மாதிரி அவங்கள வந்து வளர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா முடிந்த அளவு வந்து இதோடய வந்து அவங்க வந்து இது பண்ணலாம். ஆனால் நிறைய இது வந்து மெஜாரிட்டி பர்சன்ட் வந்து ஐந்து வயது ஆனால் விட்டு கொடுத்துருங்க. சில பர்சன்டேஜ் ஒரு ஃபோர் பர்சன்ட் தான் வந்து அப்படியே அடல்ட்டுக்கு வரலும் போகிற மாதிரி வரும். மெஜாரிட்டி வந்து அந்த ஐந்து வயது முடிஞ்ச உடனே இது வந்து கம்ப்ளீட்டாக விட்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விட்டு கொடுத்துச்சு பிரச்சனையே கிடையாது. ஆனால் சில நேரங்களில் வந்து after forty years they may, எல்லாம் கட்டாயம்லாம் கிடையாதுங்க. சில இதில் வந்து வேரியேஷன் இருக்க தான் செய்யும். சில நேரங்களில் வந்து நாற்பது வயசு வந்து திரும்ப வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். எதுக்குமே நீங்கள் வந்து ரெடியாக இருந்துக்கணும். இந்த மாதிரி இருந்ததே சொல்லி வந்து அவங்க கரெக்டாக இது பண்ணுற மாதிரி. அடுத்து இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸே அவங்களுக்கு வந்து வர்றதுக்கு இந்த சொண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை வெள்ளையாக முடி வந்து இதாகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இது வர்றதுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் நிறையா இருக்கனால அவங்க வந்து இந்த ஓட்மீல் பாத் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஆலிவ் ஆயில் கூட நைட் படுக்க போகும்போது தேய்ச்சி படுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் வந்து அதுலேருந்து அவங்களுக்கு வந்து விடிவு கிடைக்கும். ரொம்ப நல்ல ஒரு மாதிரி எந்த பாதிப்பும் இல்லாமல் வந்து அவங்க வந்து skin வந்து ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அப்போ வந்து ப்ராப்ளம் வரதாங்க செய்யும். அந்த ப்ராப்ளம் வர்றது என்ன வரும்னு சொல்லிட்டு ரேஷ் வரலாம், குட்டி குட்டி சின்ன சின்ன பொடி பொடியாக வெசிக்கல் மாதிரி வரலாம், பாப்பியூல் மாதிரி வரலாம். அந்த மாதிரி வந்தோடனே அப்படியே செவந்து போகும், தோல் பூராமே அப்படியே செவந்து போகும். அதுக்கப்புறம் வந்து இச்சிங்காக அசோசியேட்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்தாலே உடனடியாக காமிச்சிட்டு இந்த மாதிரி சின்னதுலேருந்தே குழந்தைக்கு வரும், இந்த மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஸ்துமாலாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலே எங்களுக்கு வந்து we will understand and depending upon that அதுக்கு வந்து மைல்டு ஸ்டீராய்டு போடலாம் டாப்பிக்கலாக. மெயினாக வராமல் பார்த்துக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்த பிறகு போடுறதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, பட் ஆனால் டெய்லி வந்து அவங்க ரெகுலராக போட்டுக்கிட்டே வந்தோன்னா அவங்களோட skin வந்து பாதிப்பாகும். ஸோ நீங்கள் வந்து முடிந்த அளவு அவங்களுக்கு எது வந்து அலர்ஜி ஆகுதுங்கிறத கண்டறிந்து அதை வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இது. இது வந்து பை நேச்சரே அவங்களுக்கு அமைந்த தோல். இதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படவோ கவலைப்படவோ கஷ்டப்படவோ வேண்டாம். அதோடையே எப்படி வாழணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு குழந்தைக்கும் அதை வந்து எஜுகேட் பண்ணணும். தம்பி இது சாப்பிட்டா உனக்கு சேரலை, இது சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி இருந்ததுன்னா இதாகும். ஸோ நீ வந்து தூசியில் போனேன்னா போயிட்டு வந்தோடனே மேலுக்கு நல்லா குளிச்சிரு, இல்லை மண்ணில் விளையாண்டுட்டு வந்தால் வந்தோடனே வெது வெது தண்ணி வச்சு நல்லா உடம்பு பூரா கழுவிக்கோ. இந்த மாதிரி சின்னதுலேருந்தே அந்த குழந்தைய வந்து நீங்கள் எஜுகேட் பண்ணி வளர்த்துட்டு வந்தீங்கனாலே கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். பியூர் காட்டன் ட்ரெஸ் தான் உனக்கு ரொம்ப நல்லா சூட் ஆகும், அதுதான் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தையவே எஜுகேட் பண்ணிடணும். சரி, அந்த குழந்தைக்கு வந்து தன் ஸ்கின்னை பற்றின ஐடியா என்னென்ன பண்ணுனா தன் skin வந்து ரொம்ப நல்லா இதாகும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே வந்து அதுக்கு சின்னதுலேயே வந்து பண்ணி அடுத்து வந்து டயட்டில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்க்கணுங்க. கண்டிப்பாக வந்து பாதாம் வந்து அவங்க உணவில் கண்டிப்பாக இருக்கணும். க்ரீன் லீஃப் வெஜிடபிள், பச்சை கேரட்டு, முளை கட்டின பயிர் வகை இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க உணவை வந்து சேர்க்கணும். ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க அதை சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி கொண்டு வாங்க. இவங்க தவிர்க்க வேண்டியது சாக்லேட்டு, ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமே வந்து இந்த கலர் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, விதவிதமாக கலர் போட்ட ஐஸ்கிரீம், அதெல்லாம் அவங்க வந்து இது பண்ணணும். கொக்கோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அக்ரவேட் பண்ணி விடும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க தவிர்க்கணும். சரி, அந்த மாதிரி அதே மாதிரி இந்த பாட்டில் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும். இவங்க நல்லா இது பண்ண வேண்டியது வந்து இளநீ, பதநீர், நொங்கு அந்த சீசன் அப்போ என்ன ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அது நல்லா சுத்தமாக ஆப்பிள், அவாகாட், அது முழநெல்லி, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சேர்த்துக்கிடலாம். எலுமிச்சை வந்து கொஞ்சம் டவுட்டுங்க. எலுமிச்சையில் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து இது பண்ணணும். எலுமிச்சை சேர்த்தா ஒத்துக்குதா என்னங்க பார்க்கணும். அதே மாதிரி தக்காளியும் கொஞ்சம் முடிஞ்ச அளவு அது என்னென்ன ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இந்த ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் கொடுக்கும்போது கேர் பண்ணணும். பழத்தில் வந்து பப்பாளி ரொம்ப நல்லா சேர்க்கலாம். அவக்காடோ, ஆப்பிள் இந்த மூணுமே ரொம்ப நல்லா சேர்க்கலாம். மாதுளையும் சேர்த்துக்கிடலாம். மாதுளையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும் அவாய்ட் பண்ணி இந்த மூணு வந்து எந்த ஒரு இதுவே இல்லாமல் நல்லா சேர்த்துக்கிடலாம். ஏன்னா மூணுலுமே வந்து essential amino acid, omega three fatty acid வேறு இருக்கும். அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து அது மாதிரிலாம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ஸோ உணவு வகையில் இவங்களுக்கு ரொம்ப கேர் கொடுக்கணும். என்வாயர்மெண்ட்டு, அந்த சுற்றுப்புற சூழல் சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்து இதுக்கு வந்து தாய்மார்கள் வந்து ரொம்ப கவனம் எடுக்கணும். நிச்சயம் வந்து கொஞ்சம் குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து ஏன்னா ஒவ்வொரு தடவை வரும்போது அவங்க skin வந்து இன்சல்ட்டை வந்து சந்திக்கும். ஸோ ஒவ்வொரு தடவை போகும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு மாதிரி லைக்கனிஃபிகேஷன் மாதிரி வந்துடும். இந்த தோல் வர வரன்னு ஒரு ஒரு மாதிரி தடிமனா எருமை தோல் மாதிரி அந்த மாதிரி வந்த மாதிரி வந்துடும். இர்ரிவர்சிபிள் டேமேஜுக்கு வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி போகாத அளவுக்கு அந்த குழந்தைய வந்து நீங்கள் பக்குவமாக பராமரித்து வந்தீங்கன்னா இதோடய அந்த குழந்தை வந்து வாழும். இது ஒரு பெரிய மேஜர் இது கிடையாது. ஸோ இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ப்ராப்பராக உங்கள் குழந்தைய வளர்த்தீங்கனாலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு ஹேல் அண்ட் ஹெல்த்தி லைஃப்பை லீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.